வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் ப்ரெட்டும் முட்டையும் இருந்தால் போதும், நம்ம அழகாக ஒரு புட்டிங் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டு சுகரை கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆனதுமே நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்ச நேரத்தில் அப்படியே செட் ஆகிடும். நான் ஒரு மூணு ப்ரெட் எடுத்திருக்கேன், கோதுமை ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா ப்ரெட்டு கூட எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு முந்நூறு எம்எல் காய்ச்சி ஆறின பால், நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன். அதோட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. இனிப்பு வந்து உங்களுக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த மிக்சரை சேர்த்துக்க வேண்டியது தான். ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. நீங்கள் கடாயில் கூட வச்சு பண்ணலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த புட்டிங்கை இதில் அந்த மாதிரி ஸ்டாண்ட் மேலே வச்சுட்டு ஒரு பாத்திரம் போட்டு மூடிட்டு மறுபடியும் இந்த குக்கரை கவர் பண்ணிவிடுங்க. ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் அதை வேகிறதுக்கு. ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். நீங்கள் இது ப்ரெட் இல்லாமல் கூட வெறுமனே பாலும் முட்டையும் வச்சும் பண்ணலாம். நான் இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருந்தேன். சுற்றி கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பிரெட் எக் புட்டிங் தயார். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
ஐயோ.
ப்ளூ பார்ட்டில் போட்டு விடு.